ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ எங்க நிக்கிறேன்னா நம்ம விவசாயத்திலேயே ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிற அந்த நெல் விவசாயம் பண்றாங்க அந்த ஏரியாவை தான் நிக்கிறேன். இது எல்லாமே நெல்லு தான். நான் இது வரைக்கும் இப்படி நெல்லை கையில தொட்டு இந்த தோட்டத்துல நெல் வயல்ல நின்னதெல்லாம் கிடையாது. ஏன்னா எங்க வீட்டு பக்கம் எங்க ஏரியால எல்லாம் எப்படின்னா ரப்பர் மரம், தென்னை மரம், வாழை மரம் இவ்வளவுதான் இருக்கும். இந்த நெல்லெல்லாம் பார்க்கணும்னா கன்னியாகுமரியில கொஞ்சம் எண்டான ஏரியால வந்தாதான் பார்க்க முடியும். கிட்டத்தட்ட எங்க வீட்டுல இருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் தாண்டி வந்து தான் நான் இதை பாக்குறேன். நான் இது வரைக்கும் இப்படி பக்கத்துல இந்த நெல் வயல்ல நான் இது வரைக்கும் நின்னதே கிடையாது. இப்பதான் ஃபர்ஸ்டா நிக்கிறேன். பாத்தீங்கன்னா இந்த ஏரியால ஃபுல்லா நெல்லு போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு ஏக்கர் இருக்கும் போல இருக்கு. ஃபுல்லா நெல்லு தான் இருக்கு. அப்படி கிட்ட இருக்கதா.